ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான சிம்பிளான ஸ்நாக் தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் அந்த ஒரு கப்பு, இந்த கப்பு தான் அளவு. இந்த ஒரு கப்பில் ஒரு கப்புக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுலேயே ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறணும். அதில் நல்லா பழுத்த பழம் வந்து மூணு எடுத்திருக்கேன். அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன், சீனி போட்டிருக்கேன், ஏலக்காய் ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன், உப்பு ஒரு சிட்டிகை, சோடாப்பு பார்த்திங்கன்னா அதுவும் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி இன்னும் கூட நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஏன்னா ரவை வந்து வறுத்த ரவை, அதனால கொஞ்சம் கொர கொரான்னு இருக்குது. அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம சுட்டு எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு இது அப்படியே பார்த்திங்கன்னா இதில் நம்ம ம நான் கோதுமை மாவு சேர்க்குற சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா கூட சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்தா கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கும். அதுக்காக தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்க, இது மைதா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ ஊற அரை மணி நேரம் வந்து நான் அப்படியே வச்சுட்டேன். அப்போ அந்த ரவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இந்த மாதிரி கட்டி பதத்துக்கு வந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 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 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவா இல்லை மைதா மாவா எது வேணால் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுட்டு இந்த மாதிரி சுடலாம். சூப்பராக இருக்கும். உடனேவும் நம்ம மாவு ஆட்டிட்டு உடனே சுடுறதா இருந்தாலும் சுட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். நம்ம ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு ஊற்றுனோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்மளுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றின உடனே நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு. நான் வந்து ஏன் இந்த பாத்திரத்தில் ஊற்றுறேன் அப்படின்னா இதில் வந்து எண்ணெய் வந்து அதிகமாக வந்து செலவாகாது. அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் பொ ஊற்றி பொரித்து எடுத்துடுறேன். நம்ம வந்து அதாவது கடையில் எண்ணெய் நிறைய ஊற்றி கூட நம்ம இப்படி ஒவ்வொரு ஸ்பூன் ஊற்றி கூட நம்ம எடுக்கலாம். அதுவும் சூப்பராக தான் இருக்கும். அதிகமாக எண்ணெய் ஊற்றி செய்ய வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த பணியார குழியில் வந்து கல்லில் செய்கிறேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவும் டேஸ்ட்டாக நல்லா ஒரு கேக்கு வாசனை வருது. செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம இதை அப்படியே பேக் பண்ணால் கூட ஒரு கேக்கு தான், கேக்கு பதத்துக்கு செ செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் கேக்கு வந்துட்டு போடலாம். இப்போ ரெண்டு டைம் வந்து ஊற்றி எடுத்துட்டேன். நல்லா சாப்பிட்டா உடனே வந்து வெந்துடும். இந்த கல் வந்து ஒரு ஸ்பெஷல் பார்த்துக்கோங்க, பணியாரக்கல் செம்மையாக இருக்குது.
இப்போ வந்து எல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்ல இனிப்பும் டேஸ்ட்டும் அது செம செமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் நன்றி, பாய்.